மூணு கண்ணனது குறும்புகள். பூபாரம் தீர்க்க பிறந்தவன் கோபாலன். கோகுல லீலை, பிருந்தாவன லீலை, துவாரகா லீலை என பல லீலைகளை புரிந்த லீலா வினோதன் அவன். அன்புக் கடலில் கிடந்தான் கோபாலனாக, அம்புக் கடலில் மிதந்தான் பூபாலனாக, அடிமைப்பட்டு கிடந்தான் கோகுலத்தில், அடிமைப்பட வைத்தான் கோகுலத்தை, வசவுகள் பெற்றான் வனிதையரிடத்தே, வசையில் கீதை தந்தான் போர்க்களத்தில். தாயான யசோதைக்கு நாளொரு லீலை காட்டி போதையூட்டி கொண்டிருந்தான் போதையூட்டி கொண்டிருந்தான் ராதை மணாளன். தாயான யசோதைக்கு நாளொரு லீலை காட்டி போதை ஊட்டி கொண்டிருந்தான் ராதை மணாளன். ஒரு நாள் கோகுலத்தில் மாலை வேளை யசோதையார் கண்ணனை மடியில் வைத்தபடி கொஞ்சிக் கொண்டிருந்தார். கண்ணன் என்னும் குழந்தையின் பலு திடீரென்று அதிகரித்தது. தாங்க முட முடியாமல் கீழே விட்டுவிட்டு எம்பெருமானை தியானித்தபடி சென்று விட்டாள். கம்சனது கையால் திருநாவர்த்தன் என்ற அரக்கன் சுழல் காற்றாக வந்து கண்ணனை தூக்கி சென்று விட்டான். எங்கும் சுழல் காற்று, புழுதி படலம் பூமி எங்கும் நிறைந்தது. கண்ணன் கொஞ்சம் கொஞ்சமாக தன் பலுவை அதிகரித்தான். பளுவின் பாரம் தாங்காமல் குழந்தையை கீழே போட்டு விடலாம் என எண்ணினான் காற்றரக்கன். கண்ணன் அசுரனது கழுத்தை இறுக்கியிருந்ததால் திமிர முடியாது திணறி இறந்தான். கோகுலம் குதூகலித்தது. கண்ணன் கண்ணன் என்று இதுவரை தேவகிக்கு மகளாகி மகனாகி யசோதையின் கையில் வளரும் குழந்தையை நாம் அழைத்து வந்தாலும் இதுவரை அவனுக்கு பெயரிடப்படவில்லை. மரங்கள், செடிகள், கொடிகள், மற்றைய பொருட்கள் விலங்கு பொது பெயர்களே உண்டு. ஏனெனில் ஒன்றைப் போலவே மற்றொன்று மாறாதிருக்கும். பெரும்பாலும் மனிதன் மட்டுமே மாறும் இயல்பினன். பெயரை தனித்தனியாக பெற்றவன். வாசுதேவன் கற்கையர் என்ற முனிவர் கோகுலத்துக்கு அனுப்பி பெயரிடும் சடங்கு முதலியவற்றை செய்விக்கிறார். அப்போது கற்கை முனிவரும் கோகுலம் வருகிறார். ரோகிணியின் புதல்வனுக்கு பலராமன் என சூட்டுகிறார். வசுதேவன் மைந்தனுக்கு வாசுதேவன் என பெயர் சூட்டி வாழ்த்துகிறார். கண்ணன் உலகை காப்பவன் என்ற பொருளில் கிருஷ்ணன் என அழைக்கப்படுகிறான். கண்ணனது குறும்புகளை யசோதையார் கேட்கும்படி கோபியர்கள் கூறுகிறார்கள். வேலையில்லாத வேளையில் கன்றுகளை அவிழ்த்து விட்டு விடுகிறான். கோபமாக பார்த்தால் கோபாலன் குறும்பு சிரி சிரிப்பு சிரிக்கிறான். தங்கச் சட்டியில் உள்ள பாலையும் தயிரையும் விலக்கிவிட்டு கருப்பு மந்தை பாலையும் தயிரையும் கள்ளத்தனமாக திருடி சுவைத்து பருகுகிறான். தான் மட்டுமின்றி குரங்குகளுக்கும் உண்ணக் கொடுக்கிறான். ஒருவேளை போன ஜென்ம வாசனையோ?
ஒரு குரங்கு சாப்பிடாவிட்டால் சட்டியை போட்டு உடைக்கின்றான். எந்த தின்பண்டமும் கிடைக்காவிட்டால் அந்த வீட்டு குழந்தைகளை கிள்ளி அழ வைத்துவிட்டு சென்று விடுகிறான். திருட்டுத்தனமாக இருட்டில் சென்று திருடுகிறான். சட்டியில் ஓட்டை போட்டு உரியிலிருந்து ஒழுகும் பாலை பருகுகிறான். இருட்டு நிறமுள்ள கண்ணனுக்கு இருட்டில் திருடும் பொழுது வெளிச்சம் காட்டுவது எது? அவனது சிரிக்கும் முத்துப்பற்களோ, திருமார்பில் மின்னும் திருவாபரணங்களோ, கை வளையோ, காலை காலில் உள்ள கொலுசோ? பெண்தான் பிறக்கும் என்ற ஜோதிடர்கள் சொன்னதால் தயாராக செய் செய்து வைத்ததை வீணாக்க மனமில்லாமல் போட்டு அழகு பார்க்கும் காதணிகளோ? இருட்டில் வெளிச்சம் காட்ட வந்தவன் வந்தவன்தானே அவன். இருட்டில் வெளிச்சம் காட்ட வந்தவன்தானே அவன் என அழகாக கூறி முடிக்கிறார் நமது சுவாமிகள்.